பெண்களின் சாலை குடும்ப கதை எழுத வேண்டும் அப்படிங்கிற படிமத்தை உடைத்து சமூக சிக்கல்களை கதையாக எழுதியவர் தான் ராஜம்_கிருஷ்ணன். இவர் எழுதிய வேர்க்கண்ணீர் எனும் புதினம் சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்கும். இதில் சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளரும் திகழக்கூடியவர் தான் ராஜம்_கிருஷ்ணன் அவர்கள். ராஜம்_கிருஷ்ணன் அவர்கள் எழுதிய பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி எனும் பாரதியின் வரலாற்று புதினம் அனைவராலும் பாராட்டப்பட்ட ஒன்றாக இருக்கும். தூத்துக்குடியில் பல மாதம் தங்கியிருந்து உப்பள தொழிலாளர்களின் உறுப்பு வாழ்க்கையை கருப்பு மணிகள் எனும் புதினமாகவும், நீலகிரி படுகிற மக்களின் வாழ்வியல் மாற்றங்களை குறிஞ்சித்தன் எனும் புதினமாகவும், கடலோர மீனவர் வாழ்வின் சிக்கல்களை பேசுவதுதான் அளவை கரையில் எனும் புதினமும், அமைப்பு சாரா வெள்ளம் தொழில்களின் ஒழிப்பு சுண்டப்படுவதை சுட்டி காட்டுவதுதான் சேற்று மனிதர்கள் வேர்க்கண்ணீர் எனும் புதினமும், குழந்தை தொழிலாளர் முறையை குறிப்பிடுவதுதான் கூட்டு குஞ்சுகள் எனும் புதினமும், பெண் குழந்தை கொலைக்கான காரணங்களை ஆராய்ந்து எழுதியதான் மண்ணகத்து பூந்தொழில்கள் எனும் புதினமும் அமையக்கூடியதாக இருக்கும். ராஜம்_கிருஷ்ணன் அவர்கள் வேர்க்கண்ணீர் எனும் புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்காங்க. தூத்துக்குடியில் வாழும் உப்பள தொழிலாளர்களின் உறுப்பு வாழ்க்கையை கருப்பு மணிகள் எனும் புதினமாகவும், நீலகிரி படுகையின மக்களின் வாழ்வியல் மாற்றங்களை குறிஞ்சித்தேன் எனும் புதினமாகவும், கடலோர மீனவர் வாழ்வின் சிக்கல்களை பேசுவதுதான் அளவாய்க்கரையில் எனும் புதினமும், அமைப்பு சாரா வெள்ளம் தொழிலாளர்களின் உழைப்பு சுண்டப்படுவதை சுட்டிக்காட்டுவதாம் சேற்று மனிதர்கள் வெறுக்கநீர் எனும் புதினமும், குழந்தை தொழிலாளர்களை பற்றி குறிப்பிடக்கூடியதான் கூட்டுக்குஞ்சுகள் எனும் புதினமும், பெண் குழந்தை கொலைக்கான காரணங்களை ஆராய்ந்து எழுதியதான் மண்ணகத்து பூந்தொழில்கள் எனும் புதினமும் திகழக்கூடியதாக இருக்குது. ராஜம்_கிருஷ்ணன் அவர்கள் எழுதிய நூல்கள் என்ன அப்படின்ட்டு பார்த்துக்கோங்க.